நம்மிடம் சொல்லப்பட்ட வரலாறு உண்மை அல்ல. இது வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்மளுடைய ஆன்மீக தலங்களை வந்து விஜயநகர பேரரசு காலகட்டத்துல தான் இந்த ஒரு ஒரு கொடூரமான இந்த முட்டாள்தனமான விஷயங்கள்லாம் இங்க நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இது வடக்குலயே இல்ல இந்த நடைமுறையெல்லாம். நீங்க சொல்ற ஆரியர்கள் வடக்குல இருந்து வந்தாங்கன்னா அங்கதானே ஓவர் டாமினேட் ஆயிருக்கணும். இந்த ஆந்திரா கர்நாடகாவை தாண்டி மேல போக போக மகாராஷ்டிராவை தாண்டிட்டீங்கன்னா நடைமுறையே வேற.
கொஞ்சம் ஃப்ரீ ஸ்டைலாக இருக்கு.
அந்த ஓப்பனா சொன்ன அந்த கேஸ்டிசம் டு the peak வந்து சவுத்துல தான் அதிகரிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அது தமிழ்நாட்டுல வந்து திணிக்கப்பட்டுச்சு. இங்க சவுத்துலனா இங்க விஜயநகர பேரரசுடைய ஆளும் வர்க்கத்துல அது அந்த இடத்துல அது ஸ்ட்ராங் ஆகி இவங்க எங்கெங்கெல்லாம் போய் ஆண்டாங்களோ அங்கெல்லாம் வந்து இதை பரப்பி விட்டாங்க. இதான் நடந்திருக்கு. இதை பேசுறதுக்கு யாருக்கும் துப்பு கிடையாது. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இங்க thiravidam என்பது எந்த அளவுக்கு நம்மள குழப்பி வச்சிருக்குங்கிறத பார்க்கணும். இவன் செஞ்ச தப்பு எல்லாத்தையும் இவன் செஞ்ச தப்புன்னு ஒத்துக்கல. இப்ப நான் கேட்கறேன், ஒரு அரசன் ரொம்ப நேர்மையாளனா இருந்தானா, ஏ என்னையா நான் கட்டுற கோயில நீ எப்படியா வந்து அனுமதி இல்லாம மக்களை என் மக்களை எப்படியா நீ உள்ள விட மாட்டேங்கிற, வந்திருக்கணும்ல. இப்ப நீ அந்த அரசர்கள் மேல எந்த ஒரு குறையுமே ஏன் சொல்ல மாட்டேங்கிறான்? அப்படியே குறை வந்தா எல்லாரும் மக்களும் வழிபடுறதுக்கு அனுமதிச்சுட்டு இருந்த மூவேந்தர்கள் காலத்துல போய் குறை சொல்லிட்டு வருவான். சோழர்கள் பாத்தீங்க, சோழர்கள் காலகட்டத்தில் கல்வெட்டுல எல்லா மக்களும் உள்ள போயிருக்காங்க, எல்லா மக்களும் சாமி கும்பிட்டுருக்காங்க, எல்லா மக்களும் சாமிக்கு பூஜை செஞ்சிருக்காங்க, கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க.
கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க.
பிராமணர்களும் உள்ள இருந்திருக்காங்க, பிராமணர் அல்லாதவர்களும் கோயிலுக்குள்ள வந்து பூஜை பண்ணிருக்காங்க, பாடியிருக்காங்க, எல்லாம் நடந்திருக்கு. எல்லாத்துக்குமே கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்கு. நீ காட்டு, நீ அது மாதிரி விஜயநகர் பேச அப்படி இருந்துச்சுன்னு காட்டு நீ. அப்ப மாத்தினவே இவன், தமிழ்நாட்டு கோயில்கள்லயும் எல்லாத்தையும் மாத்தினவே இவன். ஆனா இதை வந்து thiravidam பேசவே பேசாது.